ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியில் தமிழ்நாட்டில் மட்டுமே முப்பத்தி ஒன்பது தொகுதியை வெற்றி பெறும் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் கருத்து திணிப்புகள் தான் என்று பல கருத்துக்கள் வந்து கொண்டிருந்தால் கூட, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஒன்பது தொகுதியில் வெற்றி பெறும் என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்களை வதை செய்கிற கூடிய செய்யக்கூடிய அளவுக்கு வன்மமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு திருச்சி ஒரு உதாரணம், மதுரையிலும் சரி பல்வேறு மாவட்டங்களில் அப்படிதான் நடக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஒன்பது தொகுதியில வெற்றி பெறுமானா அது சாத்தியமில்லை. என்ன சொல்ல போனா காங்கிரஸ் கட்சி கூட நாலஞ்சு தொகுதியில வெற்றி பெறும், விடுதலை சிறுத்தை கட்சிகள் வெற்றி பெறும், மதிமுக ஒன்று வெற்றி பெறலாம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒன்று வெற்றி பெறலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பத்து பதினஞ்சு தொகுதியை தாண்டுமா அப்படின்னா பெரிய சிக்கல் இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பது போல தான் செய்கிற வினைகளெல்லாம் தான் பின்னாடியே வந்து குத்தும் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் உணர்ந்து கொள்ளாமல், அதாவது சாலை போடாமலே ரோடு போட்டது போல கணக்கு போட்டு பல்வேறு வேலைகளை செய்திருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியே மணப்பாறை வட்டத்தில் இருக்கக்கூடிய ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம், விக்னேஸ்வரி விக்னேஷ் கட்டுமான நிறுவனம் என்று பல்வேறு தரமற்ற சாலைகளை அமைத்திருக்கிறார்கள். இந்த நெடுஞ்சாலைத்துறையில் ஏவா வேலு சம்பந்தப்பட்ட துறையில் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடுகள் தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஊழல் முறைகேடுகளை தடுக்கும் வகையில் திருச்சியில் இருக்கக்கூடிய கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் எந்த விதத்திலும் நடவடிக்கை எடுக்கல. அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய டெண்டர்தாரர்கள் அதிமுக கட்சி கொடியோட திமுக வந்து பார்க்குறாங்க. இதனால திமுகவுக்கு லாபம், அதிமுகவுக்கு லாபமான அதிமுகவுக்கு கெட்ட பேரு. அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அல்லது கட்சி அதிகாரத்தில் இருந்தால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற பொழுது ஒரு ஒன்றிய செயலாளர் இன்னொரு ஒன்றிய செயலாளர் திமுக அதிமுக சந்திப்பு என்பது நடக்காது. அதிமுக மாவட்ட செயலாளர் திமுக மாவட்ட செயலாளரோடு சம்பந்தம் வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் இன்றைக்கு கட்டி உருண்டு விரண்டு கொண்டு இருக்கிறார்கள். தரமற்ற சாலை அமைத்துக் கொண்டு நேருவை வந்து பார்க்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்குது. இதை நம்ம செய்தியாக போட்டோம்னா நம்மள்கிட்ட போன் பண்ணி ஆச்சு போச்சு அந்த மிரட்டுற வேலை நம்மள்கிட்ட வேகாது, அது யாராக இருக்கட்டும். இப்படி இருக்கிற நிலைமையில திராவிட முன்னேற்ற கழகம் முழு சோத்துல பூசணிக்காயை மறைக்கிற கதையை அப்படியே விழுங்கி கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற நிலைமையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு உத்தரவு போட்டிருந்தார் ஏற்கனவே. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாகவோ அல்லது மதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியோ தேர்தலிலே போட்டியிடுகிற பொழுது தோற்று விடுகிற ஒரு நிலைமை ஏற்பட்டால் அங்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய பதவி காலியாகும் என்று சொல்லிவிட்டார் தமிழ்நாட்டினுடைய முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான ஸ்டாலின் சொல்லிவிட்டார்.
அப்ப திருச்சியில இரண்டு அமைச்சர் பதவி காலியாக போகுதா? அதற்கான வாய்ப்பு இருக்கா? அதை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யுமா? ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளையே திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றாத நிலையில இந்த கோரிக்கைகள் எல்லாம், இந்த சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் செய்வார்களா? செய்வார்களா? செய்ய மாட்டார்கள். அதற்கான வாய்ப்பே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சியிலே வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சாத்தியம் இல்லை. காரணம், திருச்சியில கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் கட்சி திருநாவுக்கரசு எந்த அளவுக்கு மக்கள் பணி செய்தார்? புதுக்கோட்டை மாவட்டத்திலே குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு திருச்சி எம்பியா இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு என்ன நிதியை கொடுத்தார்? அந்த பகுதிக்கு என்ன நிதியை கொடுத்தார்? என்ன செஞ்சிருக்கார்? கேள்வி கேட்டா மிரட்டுறது, உருட்டுறது. பழைய திருநாவுக்கரசா நீங்க இருந்து ரவுடித்தனம்லாம் இப்ப பண்ண முடியாது. காலம் மாறி போச்சு. நீங்க எந்த இடத்துல எது செஞ்சாலும் யாரை பிடிச்சி தள்ளி விட்டாலும் உடனே ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்டுறாங்க. சமூக ஊடகங்கள் இன்னைக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார். எந்த நேரத்தில் எந்த செய்தி வருமோ என்று கண் விழித்து நான் கண் தூங்கா நிலைமையில பார்த்து கொண்டிருக்கிறேன். நமது கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அந்த அளவுக்கு இடையூறு நீங்களே எனக்கு புதைகுழியை தோண்டி கொண்டிருக்கிறீர்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சொல்லி இருக்கிறார். வேற யாருமே சொல்லலை. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரம் அடி குழி தோண்டி புதைப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ ஒன்றிய செயலாளர்களோ மாவட்ட செயலாளர்களோ கிடையாது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரம் அடி குழி தோண்டி புதைக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள். இந்த அமைச்சர்கள் கரன்சியிலும் சரி, கமிஷன்லையும் சரி, கரப்ஷன்லையும் சரி பெரிய அளவுக்கு கல்லா கட்டி பல வெளிநாடுகளிலே சொத்து சேர்க்கக்கூடிய நிலைமை இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு செந்தில் பாலாஜி கொடுத்தது போல வேற யாரும் கொடுத்ததா வெளிப்படைத்தன்மையா வேற யாரும் இல்லை. அதனாலதான் செந்தில் பாலாஜியை இன்றளவும் காப்பாற்ற வேண்டும் என நினைக்கிறார்கள். பிற அமைச்சர்கள் இது போல மாட்டியிருந்தா அதுவோ கதி தான் விட்டுருப்பாங்க. செந்தில் பாலாஜி எங்கே போனாலும் விசுவாசமா இருப்பார். அப்படி விசுவாசமா இருக்கிறதுனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் அவரை காப்பாற்றி வருகிறது. இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடுத்து செந்தில் பாலாஜி ஜெயிலிருந்து வெளியில் வரும்பொழுது அவர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உச்சபட்ச இரண்டாம் கட்ட தலைவராக இருப்பார். இதுதான் உண்மை, இதுதான் நடக்கும். ஆயிரம் விஷயங்கள் இருக்கு, அவர் மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் சிறையில் கொட்டடிபட்டு என்ன அவர் வந்து பல துன்பங்களை அனுபவித்து மன உளைச்சலாகி ஊழலை விட்டுருங்க, எல்லாமே ஊழல் செய்ய யார் ஊழல் செய்யலை. அடுத்து அவர் ஜெயிலிருந்து வருகிற பொழுது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டாம் கட்ட நிலைமையில செந்தில் பாலாஜி மிகவும் உச்சத்தில் இருப்பார். அப்பொழுது துரைமுருகன், கே ஏ நேருல இருந்து கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன்லேருந்து எல்லாருமே வயிற்றுல தான் குத்திக்கணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும்.
ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த அமைச்சரை கொத்து விடலாமா இந்த அமைச்சரை கொத்து விடலாமான்னு ஒவ்வொருத்தராக குழி தோண்டி கொண்டீர்கள். நீங்கள் குழி தோண்டுவது மட்டும் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை எத்தனை பேரை அவமதித்து கமிஷன் வாங்காத, கரப்ஷன் வாங்காத, எல்லாமே எனக்குத்தான் வேணும் என்று ஏவு என்று ஏப்பம் விழுங்குகிற நிலைமையில இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதனால் மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டு கலாச்சாரத்தின் மீதும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு ஏதேனும் ஒரு அக்கறை இருக்கிறதா? அக்கா கனிமொழி அவர்கள் சொன்னார்களே, ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னாலே சொன்னாரே, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுப்போம் என்று. வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் எதை என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் துறையில பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது. அதற்கு உதாரணமாக திருச்சியில இணை இயக்குனர் முருகேசன் முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் செஞ்சிருக்காருன்னு நான் தான் செய்தி போட்டேன். என் தொந்தரவு தாங்க முடியாம ஓடிவிட்டார், சென்னைக்கு ஓடிவிட்டார். சென்னைக்கு ஓடி போனாரா எங்க ஓடி போனாருன்னு தெரியல. அதுவும் அஞ்சு கோடி ரூபாய் எம்ஆர் கே பன்னீர்செல்வத்தில் மூணு கோடி, சங்கரலிங்கத்தில் கூடுதல் இயக்குனர் அவர்கிட்ட ஒரு கோடி, பாலகணபதிக்கிட்ட ஐம்பது லட்சம், இப்படி பணம் கொடுத்து கூடுதல் இயக்குனராக விதிகளை மீறி விதிகளை தளர்த்தி கூடுதல் இயக்குனராக போயிருக்கார். அப்போ இந்த செய்தியை நம்ம வெளியிடுறோம். ஆச்சு போச்சு. அப்போ நான் அதான் சொல்றேன், இந்த மிரட்டல்ங்கிறது மட்டும் நம்மள்ட்ட வேலைக்கு ஆகாது. தம்பி இந்த செய்தியில் என்ன விளக்கம் இருக்குப்பா, சார் ரைட்டு, அவ்வளோதான். ஆனால் இந்த மிரட்டி உருட்டி மீன் பிடிக்கிற வேலைகள் இந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் நடக்காது. அதாவது காங்கிரஸ் மீண்டும் மத்தியில் ரெண்டு முறை ஆட்சியில் இருந்துச்சு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு அராஜகம் பண்ணுச்சு. இப்போ அடிப்படையாக இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை சுயமாக சுயமரியாதையாக அவர்கள் சுதந்திரமாக செயல்பட வடுகிற விடுகிறார்களா இந்த அமைச்சர்கள்? பெரும்பாலான அமைச்சர்கள், இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை என்னமோ மாவட்ட கவுன்சிலர் மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்கள வந்து அடிமைத்தனம் நீங்க படுத்த முடியாது. ஆனால் அதை பண்ணாத இதை பண்ணாத, அமைச்சர் இல்லாமல் எதுவுமே பண்ணாத, அமைச்சர் இல்லாமல் எதுவுமே செய்யக்கூடாதுன்னா அப்போ எதற்காக சட்டமன்ற உறுப்பினர்களாக அவர்களை மக்கள் தேர்வு செய்தார்கள்? அதனால தான் வெந்து நொந்து போய் திருச்சியில் இருக்கக்கூடிய லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவியே வேண்டாம், என்னை விட்டுருங்க, மனம் நொந்து போய் பண்ணிட்டார். அதனால தான் நம்ம ஏற்கனவே செய்தி வெளியிட்டோம், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உடையார் சமுதாய ஓட்டுக்கள் கே என் நேருவோட மகன் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட்டா கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறதுன்னு செய்தி போட்டோம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் முத்தரையர் ஓட்டுக்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறதுன்னு நம்ம செய்தி போட்டோம். எதுக்கு நீ என்ன அப்படி செய்தி போடுற இப்படி செய்தி போடுற? நீங்கள் கே என் நேரு அமைச்சர் மீது நீங்கள் விசுவாசமாக இருங்க, அன்பில் மகேஷ் மீது நீங்கள் கல்வித்துறை அமைச்சர் மீது விசுவாசமாக இருங்க. உண்மை செய்திகளை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்துவதில் நம்ம எப்போதுமே தயங்குறதில்லை. நம்ம புதுசாக ஏதோ யூடியூபராக வந்துட்டோம்னு நினைக்கிறீங்க. இருபது ஆண்டு காலமாக நான் பத்திரிகை துறையில் இருக்கேன். அரசியலில் எந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க, எவ்வளோ ஊழல் பண்ணுவீங்க, எந்தெந்த வகையிலெல்லாம் ஊழல் பண்ணுவீங்கன்னு தெரியும். ஒரு தரமான சாலை அமைக்க முடியுதா? நான் இருக்கிற வெங்கங்குடிங்கிற ஊரில் தரமான சிமெண்ட் சாலை இருக்கா?
சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஒன்றரை கோடி ரூபாய் வருமானம் வருது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை. அந்த பணத்தை எதற்காக செலவிடப்படுகிறது? சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த அம்மா பர சமயபுரத்தை மாரியம்மன் மூக்குத்தி, பழைய மூக்குத்தி எங்கே இருக்கு? பெரும்பாலான இந்து சம்பந்தப்பட்ட கோயிலில் இருக்கக்கூடிய பழைய நகைகளெல்லாம் எங்கே உருக்கி எங்கே கொண்டு போனீங்க? இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய பாஜகவினுடைய மாவட்ட செயலர், மாவட்ட தலைவராக அஞ்சானஞ்சனா இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. இங்கே பாஜகவும் திமுகவும் கள்ள உறவு வைத்துக் கொண்டிருக்கிறது திருச்சி மாவட்டத்தில். இதை கேள்வி கேட்டால் உயிர் இருக்கணுமா வேண்டாமா? யார் ஆள் விட்டு மிரட்டுறது? இந்த மிரட்டுற உருட்டுற வேலை அந்த பருப்பு தான் நம்மள்ட்ட வேகாதுன்னு சொல்லிட்டோம். எதையும் சந்திக்கக்கூடிய தெம்பும் திராணியும் உள்ள வாங்க தான் நம்ம ஒன்றும் எதுக்கும் ச சளைச்சாள் இல்லை. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், மக்கள் பணிகளை செய்யுங்கள், மக்கள் பணியை தரமாக செய்யுங்கள். இந்த நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை பெற்றதை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாறும் ஓடியதா? ஆகையினாலே தான் சொல்கிறோம், இந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே கட்சிக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை வெற்றி வாய்ப்பினை கொடுக்காதீர்கள், கொடுக்காதீர்கள். அதாவது டிடிவி தினகரன், ops, அம்மையார் சசிகலா ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கட்டும், அவங்க வந்து அதிமுக ஒழியணும்னு நினைக்கட்டும், அது அவங்களுடைய கருத்து, நம்மளுடைய கருத்து அப்படி இல்லை. அம்மையார் சசிகலா பதவி கொடுத்துட்டு போனாங்க, அந்த கட்சியில் அவங்களுக்கும் சேர்த்துக்கணுன்றதை நம்ம சொல்கிறோம். சேர்த்துக்கிறாங்க, சேர்த்துக்கல அப்படின்றது அவங்களுடைய விருப்பம். நம்மளால நம்மளாலான கருத்துக்களை நம்ம சொல்கிறோம், அவங்களுக்கு குரல் கொடுக்குறோன்றது வேற. ஆனாலும் கூட முப்பத்தி ஒன்பது தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெற்றுவிட்டால் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து. மத்தியில் யார் ஆட்சி வருதுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. மத்தியில் நிச்சயமாக பாஜக தான் வரப்போகுது. இந்தியா கூட்டணி வலிமை இழந்து நிற்கிறது, பலம் இழந்து நிற்கிறது, அங்கங்கே பிச்சுக்கிட்டு போகுது. ஏன்னா ரா ராகுல் காந்தி வேற மாநிலத்தில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்த்து நின்று போட்டிட்டு வெற்றி பெறுவாராம். ஆனால் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸோட கூட்டணியா? என்னங்கய்யா உங்க அரசியல் இப்படித்தான் நடக்குது அரசியல் அப்படின்னு பலவாறு பேசிக்கொள்கிறது. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அதிமுக இருந்தாலும் சரி, பகிர்ந்து வெற்றியினை தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்க வேண்டும் என்பதை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.